வணக்கம் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தீபாவளி வரப்போகுது. இந்த தீபாவளிக்கு எல்லாருமே நம்ம பட்டாசு வாங்கணும்னு ஆசைப்படுவோம். மினிமம் பட்ஜெட்டில் ஒரு தரமான ஒரு நல்ல கடையாக எதுன்னு சர்ச் பண்ணிகிட்ருப்போம். நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளாரி பட்டாசு வாங்கியிருக்கேன். இந்த பட்டாசு வந்து ஏகே கிராக்கர்ஸ், சிவகாசியில் இருக்கிற ஏகே கிராக்கர்ஸ்க்கு ஆன்லைன் மூலிமா வாங்கியிருக்கேன். இந்த பட்டாசு கடையில் சரியான முறையில் தரமாக கொடுக்குறாங்களா, சொன்ன பட்டாசு எல்லாம் வந்திருக்கா, இந்த பட்டாசு ஒர்த்தா என்னென்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நான் அந்த கடை இந்த ஆன்லைனில் பார்க்கும்போது நிறைய வீடியோஸ் பார்த்தேன். நிறைய கடைகளோட வீடியோஸ் பார்த்து காண்டாக்ட் பண்ணேன். யாரும் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல, நிறைய பேர் ஃபோனே எடுக்கலை.
மறுபடியும் மாட்ட வேண்டியது கலத்துக்கு
அதில் இவங்க நான் ஒரு மெசேஜ் தான் பண்ணேன், அவங்களா கூப்பிட்டு பேசி இது பண்ணாங்க, நல்லா ரெஸ்பான்ஸ்
மறுபடியும் மாட்டணும்னா
பாக்ஸ் அங்க கொண்டு போவோம் மாமா.
கொடுத்தாங்க. இவங்க சொ நான் கேட்டதெல்லாம் வந்திருக்கா, இவங்க சொன்ன மாதிரி கரெக்டாக அனுப்பியிருக்காங்களா என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
நீ அவ்வளோதான். போயிட்டு வெடி வைக்கிறது வேணும்னு எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்னா இந்த இது யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
எனக்கு பிஜில் வெடி மட்டும் போதும்.
அப்புறம் இவங்க ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் ஆர்டர் எடுக்கிறாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் ஜாஸ்தி ஆகுது.
எல்லாத்துக்கும் பிளாஸ் ஒன்று இருக்கு, ஆனா இது மட்டும்
நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இங்கே கடையில் ஜாஸ்தியாக கொடுக்கும்போது நம்மளுக்கே ஒரு இதாக இருக்கும்.
இது கம்மி தான், பட்டாசு கம்மி தான். எக்ஸ்ட்ரா
அதனால் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க மூலிமா ஏதாவது ஃப்ரெண்ட்ஸுகளை ஒரு நாலு
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு.
ஆனா போன வருஷம் எத்தனை
பேர் சேர்த்துக்கிட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
போன வருஷம் நம்ம இங்கே தான் வாங்கினோம். போன வருஷம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இங்கே வாங்கினோம்.
அதனால் ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இவங்க ஓகே சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.
போன வருஷம் முந்தின வருஷம் தான் நம்ம வேளாண் வாங்கினோம்.
மேம் நீங்க சீக்கிரமா ஆர்டர் போட்டீங்க. புல்லுக்கு
உண்மையாதான் முட்டாய்.
புல்லுக்கு
நான் அந்த வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பண்ணது.
இரு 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 இரு.
ஏம்மா அந்த ஒரு ரூபாயில வேற இருக்கா?
அட இரு.
எது அது? அதே தான் ஏகே கிராக்கர்ஸ்ன்ட்டு ஒரு பட்டாசு கடை.
ஆனா இதுக்குள்ள ஒன்னே ஒரு பட்டாசு தான் இருக்கு. ஒரே ஒரு பாக்ஸ், ஒரே ஒரு பட்டாசு தான் இருக்கு.
எத்தனை அடி? பன்னெண்டா?
எது
இதுக்குள்ள அது என்ன மேம் எழுதிருக்க?
என்னென்ன பட்டாசு நம்ம கேட்டோம் அது இருக்கான்னு பார்க்கணும்.
ம், ம்.
முட்டை நீ கத்தி பார்த்து வை முட்டை, நீ வைக்கிறதே சரியில்லை.
வேணாம்.
அது விட்டுரு, அது தேவையில்லை, அது பிடிக்கும். ஆ சரி ஓட்டி
அது அது கம்மி தானே.
சரி சரி ஓட்டி வேணா இச்சான்ஸ் கொடு. அது ரெண்டுல வேணும் சார்.
రెండు ఉండేది నలకాయ తాగింది ఒక గంజి కాయద్దని తేడా.
ஆ துப்பு ஆ
பரவாயில்ல ரவி, பாக்ஸ் நிறைய இருக்கு.
பெரிய சைஸ் கண்டி பட்டாப்.
ஆஹ் அருவே என்னென்ன இருக்குன்ட்டு சொல்றேன்,
இரு இரு இரு
ஏய், இது என்னது?
இரு
எடுத்துக்கோ.
அது ஆனா போன வருஷம் அது வர, இது போன வருஷம் வரலையாமா?
இது என்னம்மா?
இது போன வருஷம் வரவே இல்ல.
இருப்பா இரு
எது ரவி?
இது
ஆ
டோரா வெடி. ஆ
அருவே அது ரெண்டு பாக்கெட் சொல்லிருக்கு, வந்திருக்கா?
எது இதுவா?
இரு இரு
சரி முதல்ல வெளியே எடுத்துல, வெளியே எடுத்து
சங்கு பட்டாப்பு. ஏய் பார், விஜில் வெடி விஜில் வெடி விஜில் வெடி குருவி வெடி.
பின்னால இரு பின்னால
இது என்னம்மா?
பேர்லாம் தெரியல ரவி, அதான் பார்த்து படிச்சாதான் தெரியும். நான் சரி அது என்னென்ன இருக்குன்னு செக் பண்ணணும்ல, செக் பண்ணிட்டு இல்லைன்னா அப்புறம் மறுபடியும் அவங்க கிட்ட சொல்லணும்ல.
பாய் டாடாங்க. டைகர்
அது என்ன?
டைகர்
இது
குழந்தை வெடி.
மூணு நாலே வந்திருக்கோம்.
குழந்தை
பரவாயில்ல ரவி,
குழந்தை குழந்தை வந்து ட்ரெயின்ஸ். நான் போய் டோமும் வெடிக்கும். பெரிய சைஸ்.
நல்லா இருக்கு ரவி.
ரெண்டு ரெண்டு விஜில் வெடியா பாத்துக்கோங்க. இங்க அங்கயா குருவெடி நாலு சைஸ்.
கொண்ட கொண்ட
நாலு
இரு
நாலு.
எல்லாம் எடுத்தா சரி.
மாம் இதுதான் ஆட்டோ பாமா இது.
அணுகுண்டு ரவி. அந்த குருவிடி பாக்கெட் பத்தனை இருக்குன்னு பாரு ரவி.
இரு இரு.
பத்து இருக்கு.
பத்து இருக்குதா? நிஜமாவா நிஜமாவா?
தப்பு தப்பா என்ற நீ.
ஒன்னு ரெண்டு மூணு ரெண்டு அஞ்சு பத்து கரெக்டா தான் இருக்கு.
மூன்று அஞ்சு லட்சுமி அஞ்சு பாக்கெட்.
எது
லட்சுமி லட்சுமி எது இதுவா?
அது என்ன? அதுதான். ஆமா ரவி, அது அஞ்சு பாக்கெட் இருக்குன்னு பாரு.
அஞ்சு.
அஞ்சா?
அது மூணு ரெண்டு அஞ்சு கரெக்டா இருக்கு.
கோல்டு லட்சுமி நாலு பாக்கெட். அது என்ன?
இது இது
போடு.
நாலு பாக்கெட் இருக்கு ரவி. ஆஹ் சங்கு சக்கரம்
சங்கரம் அங்கதான். அதான் அதான் அதான்
ஒரு பாக்கெட்.
அதுக்கப்புறம் ஒரு
ஆமாம், அது இருபத்தஞ்சு பீஸ் தான். ஆ அதுதான் ஒன்று இருபத்தஞ்சு கணக்கு தான். அது ரெண்டு பாக்கெட்டு. அப்புறம் ஃப்ளவர் பாட் அசோகா ஒரு பாக்கெட்டு.
அது
இதுதான் பூந்தொட்டினா. அப்புறம் ஃப்ளவர் பாட் கோட்டி கலர் கோட்டி அது என்ன?
அது அதான்.
ஓகேங்க. அப்புறம் நாலஞ்சு ட்விங்கிள் சட் ட்விங்கிள் ஸ்டார் இல்லை மாதிரி உண்டு.
ஓகே. இது இந்த மாதிரி தானே?
ரெண்டு இது
ஆமா. அடுத்து
ஹைட்ரோடெக் பாம்பர் இது
இது இது இது என்ன அதுவா?
இது கிங் ஆஃப் கிங் பாம். அப்புறம் பிஜிலி ரெட் கலர் பேக்கெட்டு ரெண்டெண்ணம் நூறு பாக்கெட் நூறு பீஸு.
உள்ள நூறா?
ஆமாம் ரவி. அப்புறம் கம்பி மத்தாப்பு பத்து பத்து இன்ச்சு எலக்ட்ரிக்.
மூணு.
பத்துஞ்சா?
அது என்ன இது என்ன அஞ்சு பாக்கெட்டுங்க. முப்பது சென்டிமீட்ரு மூணு பாக்கெட்டுங்க.
இது
ஆ ஓ ஸ்கை ஷாட் கிராக்லிங் ரெண்டு பாக்ஸுங்க.
கைசாட்டு இது
இது
அது ட்விங்கிள் அண்ட் எழுதி பண்ணணும். అవును, ఇదే కొంచెం ఫస్ట్ చెప్పింది నాలుగు నాలుగు బాక్స్.
கைசாட்டு தான்.
ఓకే. ஸ்கை ஷர்ட்டு அது ரெண்டு பாக்ஸ்.
இது
అవును.
இந்த இதுதான் கைசாட்டு எடு.
அப்புறம் ஒன்னே கால் இன்ச்சு ரோட்டா பேன்சிங் அதுதான்.
அது
அப்புறம் மு முப்பது தேர்ட்டி ஷார்ட் மல்டி கலர் அது.
இப்படி இல்லைம்மா, இப்படி இங்கேதான்
ரெண்டே கால் இன்ச் பேன்சி மல்டி கலர் ஷார்ட்டுங்க அது.
இது. அப்புறம் அது
Seven shot colour with sound okay Ravi. Six inch Lakshmi ரெண்டு பாக்கெட்.
ஓகே, நல்லா வந்து
நல்லா இருக்கு ரவி.
ஆனா எனக்கு பிடிச்சது விஜய். அது ஒண்ணு, இது ஒண்ணு, அது ஒண்ணு, இது ஒண்ணு.
எல்லாம் அப்படியே அடிக்கணும். அப்படியே செல்லாம்.
அரே அரே இந்த கம்பெனி பேர் மட்டும் சொல்லு. AK crackers.
AK cracker.
Mic நீ தானே வச்சிருக்க, நீ சொல்லு.
AK cracker.
Okay.
உண்மையாகவே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தான பட்டாசுங்க இது. கிட்டத்தட்ட நாங்கள் எங்கள் லோக்கலில் எங்கள் ஊரில் வாங்கியிருந்தால் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா அஞ்சாயிரம் ரூபா வந்திருக்கும்.
கையை காட்டலையா?
ரொம்ப ஒர்த்து தான்.
கையிலே அடிக்கிறான் நம்ம.
இது பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எப்படி?